ஹே அஜிதா விஜிதா, எங்கம்மா இருக்கீங்க? நல்ல நாள் அதுவுமா புது ட்ரெஸ் போட்டுட்டு இந்த பிள்ளைங்க எங்க போச்சுன்னே தெரியல. எங்க போறேன்னு சொல்லிட்டும் போறதில்ல. அஜிதா விஜிதா.
அம்மா அம்மா, நாங்க இங்க இருக்கோம்மா. நாங்க லல்லி பப்பு கூட தான் விளையாட போயிருந்தோம்.
அத சொல்லிட்டு போய் விளையாட மாட்டீங்களாமா?
சாரிம்மா, இனிமே சொல்லிட்டு போயே விளையாடுறோம். அம்மா அம்மா, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி தானே?
ஆமாமா.
நம்ம எப்பம்மா விநாயகர் வாங்கி பூஜை பண்ண போறோம்?
தெரியலம்மா, அப்பாவைத்தான் கேட்கணும்.
அப்பா எங்கம்மா?
அவர் உள்ள குளிச்சுக்கிட்டு இருந்தாரு, வரட்டும் கேப்போம்.
அஜிதா விஜிதா, சாப்பிட்டீங்களாமா?
சாப்பிட்டோம்ப்பா. சாப்பிட்டோம்ப்பா. அப்பா அப்பா, நாம எப்பப்பா விநாயகர் வாங்க போறோம்?
வாங்கலாமா, சாயந்தரமா பூஜை பண்ணலாம்.
சாயந்தரமா? எல்லாருமே பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கப்பா, நாம மட்டும் ஏன் சாயந்தரமா பூஜை பண்ணணும்?
அப்பாவுக்கு ஆபீஸ்ல ஒரு சின்ன வேலை இருக்குமா, அதை முடிச்சுட்டு வந்து நாம சாயந்தரமா பூஜை பண்ணலாம், சரியா?
சரிப்பா. சரிப்பா.
ஏமா ரோஜா, நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஏங்க, இன்னைக்கு உங்களுக்கு லீவ் இல்லையா?
இல்லம்மா, ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன். பாய் கண்ணுங்களா, அப்பா வரும்போது விநாயகரும் பூஜை சாமான்களும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
பாய்ப்பா. பாய்ப்பா.
அஜிதா விஜிதா, என்ன விளையாடும் போது பாதியிலேயே வந்துட்டீங்க?
ஏய் வாங்க பிள்ளைகளா, சாப்பிட்டீங்களா இல்லையா? அத்தை தோசை சுட்டு தரட்டுமா?
வேணாங்க அத்தை, நாங்க சாப்பிட்டோம். அம்மா சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு தான் வேலைக்கு போனாங்க.
லல்லி பப்பு, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியில எங்க அப்பா சாயந்தரம் வரும்போது விநாயகர் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. நம்ம பூஜை பண்ணலாம்.
ஐயா ஜாலி ஜாலி. அப்ப இன்னைக்கு நாம சுண்டல் கொழுக்கட்டை எல்லாம் சாப்பிட போறோமா?
ஆமா குட்டீஸ், நீங்க விளையாடிட்டு இருங்க, நான் போய் சுண்டல் கொழுக்கட்டை எல்லாம் ரெடி பண்றேன்.
ஹாய் அஜிதா விஜிதா, எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் பிங்கி, நீ எப்படி இருக்க? சிங்கியும் மிங்கியும் எங்க?
ஏதோ வந்துட்டு இருக்காங்க. Hi Ajitha Vijitha.
Hi Chinki Minki, வாங்க வாங்க. ஹே சிங்கி மிங்கி பிங்கி, விநாயகர் சதுர்த்திக்கு புது ட்ரெஸ்ஸா போட்டு நல்லா கலக்குறீங்க போல இருக்கே.
ஆமா அஜிதா, எங்க அப்பா ஃபாரின்ல இருந்து இந்த Dress அனுப்பி இருந்தாரு. நேத்து தான் இந்த Dress வந்துச்சா. அம்மா கிட்ட அடம் பிடிச்சு நாங்க இன்னைக்கு வாங்கி இதை போட்டுக்கிட்டோம். ஏய் சூப்பர்ப்பா, ட்ரெஸ்ஸும் கேப்பும் ரொம்ப அழகா இருக்குது. எங்க Dress நல்லா இருக்கா? நல்லா இருக்கா ஜி, உங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸும் சூப்பரா இருக்கு. அச்சச்சோ, நாங்க சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்கோம். என்ன மிங்கி சொல்லு. எங்க காலனில நிறைய விநாயகர் வச்சிருக்காங்க. நாங்க அந்த விநாயகர்லாம் சுத்தி பார்க்க போறோம். நீங்களும் வரீங்களா? நம்ம எல்லாரும் ஜாலியா சேர்ந்து சுத்தி பார்க்க போலாம். அஜி அஜி வா, ஜாலியா இருக்கும், நாம பார்க்க போகலாம். இரு விஜி, அம்மா கிட்ட சொல்லாம போனா அம்மா திட்டுவாங்க. அதனால நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன். சரி அஜி. மா, அம்மா, அம்மா, அம்மா.
என்னம்மா சொல்லுங்க.
அம்மா, சிங்கி மிங்கி பிங்கி எங்களை விநாயகர் பாக்குறதுக்காக கூப்பிடுறாங்கம்மா. நாங்க அவங்க காலனில போய் பார்த்துட்டு வரவா?
சரிம்மா, ஓரமா போயிட்டு பத்திரமா வரணும், சண்டை போடாம இருக்கணும், என்ன சரியா? லல்லி, பப்பு, நீங்களும் இவங்க கூட போயிட்டு வாங்களே.
அஜிதா விஜிதா, நாங்களும் உங்க கூட வரோம், ஜாலியா இருக்கும்ல. வேணாம் பப்பு, அம்மா வீட்டை விட்டு எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, வந்தா திட்டுவாங்க.
லல்லிமா, அம்மா வந்தா நான் சொல்லிக்கிறேன், நீயும் பப்புவும் அக்காங்க கூட போயிட்டு வாங்க, சரியா?
சரிங்க அத்தை, போயிட்டு வரோம்.
ஆண்டி, நாங்க எல்லாரும் போயிட்டு வரோம்.
சரி சரி, எல்லாரும் ஓரமா பார்த்து போயிட்டு வாங்க. சிங்கி, மிங்கி, பிங்கி வரும்போது நீங்களும் வாங்க. சாயந்தரம் எங்க வீட்லயும் பூஜை இருக்கு, அதனால நீங்களும் வந்து கலந்துக்கோங்க, சரியா?
சரிங்க ஆண்டி, கண்டிப்பா வரோம்.
ஐயா ஜாலி ஜாலி, இன்னைக்கு ஊர் சுத்த போறோமே, விநாயகர் பார்க்க போறோமே, ஜாலி ஜாலி. அக்கா இவங்க யாரு?
லல்லி, பப்பு இவங்க எங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ். இது பிங்கி, இது மிங்கி, இது சிங்கி.
என்னது சங்கி மங்கியா?
ஏய், எங்க பேரு சங்கி மங்கி இல்லடா, சிங்கி, இவ மிங்கி.
என்ன இப்படிலாமா பேரு வைப்பாங்க? டேய் பப்பு, பெரியவங்க அப்படிலாம் பேசக்கூடாது. சாதிக்கா சாதிக்கா, எனக்கு வாயிலேயே பேரு நுழையவே இல்லையா, அதனால தான் நான் அப்படி சொல்லிட்டேன். சாதிக்கா சாதிக்கா.
உனக்கு எந்த பேரும் வாயில வராதுடா, நீயே குட்டியா தான் பேசுற. அதனால நீ எங்களை அக்கானே கூப்பிடு, சரியா?
செடிக்கா செடிக்கா கோச்சுக்காதீங்க. செடி செடி வாங்க, எல்லாரும் போகலாம்.
ஏய் அஜிதா விஜிதா, இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய பிள்ளையாருன்னு? வாவ், சூப்பரா இருக்கு.
ஆமாக்கா, சூப்பரா இருக்குதுல.
சூப்பருங்கிறது இவன் வாயிலேயே வரலையா, அத சொல்றான் பாரு. ஹே மிங்கி, அவன் சின்ன பையன், அவன் அப்படித்தான் பேசுவான். நாம சின்ன குழந்தையா இருக்கப்ப இப்படித்தானே பேசியிருப்போம். சரி, சண்டை போட்டுக்காதீங்க கைஸ், வாங்க நாம எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்க்கலாம்.
ஆமா ஆமா, நம்ம சுண்டல் சாப்பிட தானே வந்தோம். வாங்க போய் ஃபர்ஸ்ட் சுண்டல் வாங்கலாம். நம்ம சுண்டல் சாப்பிட வரலடா, சாமி பார்க்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சுண்டல் சாப்பிடலாம். சட்டிக்கா சட்டிக்கா,
இங்க பாருங்க, சாமிக்கு எருக்கம்பூ மாலை, அருகம்புல் மாலையெல்லாம் போட்டிருக்காங்க. அதுவும் பாருங்க, சுத்தி சுத்தி செவ்வந்தி பூவெல்லாம் வச்சு எவ்வளவு அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்கல்ல. ஆமா பிங்கி, டெக்கரேஷன்லாம் சூப்பரா இருக்கு. அங்க பாரு, ஒரு பால் கணேஷ் இருக்காரு.
பால் கணேசா அப்படின்னா?
விநாயகர் உன்ன மாதிரி சின்ன பிள்ளையா இருந்தப்போ எடுத்தது அது.
ஓ, குட்டி கணேசா?
ஆமாமா, இந்த சைடு பாருங்க, யானை வச்சிருக்காங்க. வாவ், அழகா இருக்குல்ல. அதுவும் வெள்ளை கலர்ல யானை, பெரிய யானை, அப்புறம் ஒரு குட்டி யானை, ரெண்டு யானை வச்சிருக்காங்க. அழகா இருக்குல்ல.
ஆமாக்கா, ரொம்ப அழகா இருக்குது.
ஆமா லல்லி, விநாயகர் சதுர்த்தினாலே விநாயகருக்கு விதவிதமா அலங்காரம் பண்ணி அவருக்கு பிடிச்சதெல்லாம் படைச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். அதுதான் விநாயகர் சதுர்த்தி. சரி வாங்க, எல்லாரும் போய் சாமி கும்பிடலாம். ஹே கைஸ், இங்க பாத்தீங்களா, இந்த விநாயகர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்காருல்ல. இவர் என்ன வித்தியாசமா இருக்காருன்னு சொல்ற? இவருக்கு பின்னாடி பாத்தீங்களா, ஓம் அப்படின்னு போட்டிருக்கு. அட ஆமா, ஓம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பின்னாடி டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க. அழகா இருக்குல்ல. ஆமா விஜி, நல்லா இருக்கு பாரு. பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணிருக்காங்க. பிளாஸ்டிக் பூ, அப்புறம் செவ்வந்தி பூ, எருக்கம்பூ, இதெல்லாம் வச்சு அவரை ஃபுல்லா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க பாரு. சூப்பரா இருக்குல்ல. ஆமா சிங்கி, சூப்பரா இருக்கு.
அக்கா அக்கா, இங்க கொதக்கட்டு தராங்க போல.
எப்ப பாரு இந்த பாப்புவுக்கு சாப்பாடு சாப்பாடு தான். ஃபர்ஸ்ட் விநாயகரை நல்லா பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொழுக்கட்டை சாப்பிடலாம். எங்க போனாலும் இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்க நீ.
நம்ம வேகமா சாமி கும்பிட்டுட்டு கொதக்கட்டு வாங்கடா. வாங்க வாங்க.
ஹே சிங்கி, மிங்கி, லல்லி, இங்க பாருங்க, இந்த விநாயகர் அழகா இருக்காருல்ல. அப்படியே கோயில்ல இருக்க விநாயகர் மாதிரியே இருக்காருல்ல.
ஆமா விஜிகா, இவர் ரொம்ப அழகா இருக்காரு.
விஜி, டெக்கரேஷனும் பாரு, சேம் கலர்லயே கொடுத்திருக்காங்க. டெக்கரேஷனுக்கு அழகா மயில் வச்சிருக்காங்க பாரு. சூப்பரா இருக்குல்ல இந்த மயில். அங்க பாரு, குட்டியா ஒரு குருவி கூட வச்சிருக்காங்க. மாலை பாரு, வித்தியாசமா ரொம்ப அழகா இருக்குல்ல. இங்க கொழுக்கட்டை தராங்க போல, வேற வேற கொழுக்கட்டை தராங்க. ஆமா, என்ன பப்பு, நீ ஒண்ணுமே பேசாம இருக்க?
போங்கக்கா, நீங்க கொதக்கட்டு கேட்டாலும் தப்புன்னு சொல்வீங்க, கேட்கலனாலும் தப்புன்னு சொல்றீங்க. நான் என்னதான் பண்ணுறது?
இங்க பாரு, இந்த பப்பு பண்றது ரொம்ப காமெடியா இருக்கு. ஏன் அஜி விஜி, இவன் கூட விளையாடுறது உங்களுக்கு பொழுது நல்லா போகும்ல?
ஏய், நீங்க சும்மா சும்மா வந்ததுல இருந்து அவனை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
யாரு நாங்க அவனை கிண்டல் பண்றோமா? அவன் தான் எங்களெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். நல்லா குட்டியா இருந்துகிட்டு வாய் தான் நல்லா பெருசா இருக்கு.
நீங்க போய் சாமி கும்பிடுங்க, நான் போய் கொழுக்கட்டை வாங்கிட்டு வரேன். உங்க எல்லாத்துக்குமே சேர்த்து வாங்கி விட்டுட்டேன், வாங்க வந்து சாப்பிடுங்க.
அச்சோ, வீட்டுக்கு வேற போகணும், டைம் ஆகுது, அப்பா வந்துருவாரே.
இரு விஜி, இங்க பக்கத்துல இன்னொரு அழகான விநாயகர் வச்சிருக்காங்களா, நியூ மாடல் விநாயகரா, அதை மட்டும் பார்த்துட்டு போயிடலாம்.
சரி மிக்கி, போகலாம்.
எங்க காலனில நிறைய விநாயகர் வச்சிருக்காங்க. நம்ம எல்லாரும் ஜாலியா சேர்ந்து சுத்தி பார்க்க போகலாம். நம்ம எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்க்கலாம்.
ஆமா ஆமா, நம்ம சுண்டல் சாப்பிட தானே வந்தோம். வாங்க போய் ஃபர்ஸ்ட் சுண்டல் வாங்கலாம்.
இவருக்கு பின்னாடி பாத்தீங்களா, ஓம் அப்படின்னு போட்டிருக்கு.
போங்கக்கா, நீங்க கொழுக்கட்டை கேட்டாலும் தப்புன்னு சொல்றீங்க, கேட்கலனாலும் தப்புன்னு சொல்றீங்க. நான் என்னதான் பண்ணுறது?
விஜி, பப்பு, லல்லி, இங்க பாத்தீங்களா எவ்வளோ பெரிய விநாயகர் இருக்காரு.
ஆமா அஜி, இந்த ஏரியாலேயே பெரிய விநாயகர் இவர்தான். இந்த ஏரியால மட்டும் இல்ல, இந்த ஊர்லயே பெரிய விநாயகர் இவர்தான்.
லலிதா, லலிதா, இங்க பாரு எவ்வளவு பெரிய விநாயகரா இருக்காருன்னு. சோ, அவருக்கு முன்னாடி நம்ம ரொம்ப குட்டியா இருக்கோம். இந்த விநாயகர் பாத்தீங்களா எவ்வளவு அழகா அலங்காரம் பண்ணிருக்காங்கல்ல.
இந்த விநாயகர் பிங்க் அண்ட் கிரீன் கலர்ல பார்க்கவே எவ்வளவு அழகா கலர்ஃபுல்லா இருக்காருல்ல. இவருக்கு செவ்வந்தி பூவை சுத்தி அலங்காரம் போட்டு, அருகம்புல் மாலை போட்டு, எருக்கம்பூ மாலை போட்டு, செவ்வந்தி பூவால மாலை போட்டு எவ்வளவு அழகா இதை அலங்காரம் பண்ணிருக்காங்கல்ல. சூப்பரா இருக்குல்ல.
உனக்கு பிடிச்ச பிங்க் கலர் சிம்மாசனத்துல அழகா உட்கார்ந்திருக்காரு பாரு.
ஆமா ஆமா, எனக்கு பிங்க் பிடிச்ச மாதிரி இந்த விநாயகருக்கும் பிங்க் ரொம்ப பிடிக்கும் போல. அதனாலதான் பிங்க் கலர் சிம்மாசனத்துல உட்காந்துருக்காரு. கிரீன் கலர்ல ட்ரெஸ் பண்ணி ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு எவ்வளவு அழகா இருக்காருல்ல. தீபாரதனை காட்ட போறாங்க. எல்லாரும் அமைதியா உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் சாமி கிட்ட கேளுங்க, சரியா?
அஜிகா, விஜிகா, நீங்க சாமி கிட்ட என்ன வேண்ட போறீங்க?
என்னோட சைக்கிள் ரொம்ப பழசா ஆயிருச்சு. அதனால சாமி கிட்ட எனக்கு ஒரு நல்ல கலர்ஃபுல்லான சைக்கிள் வேணும்னு வேண்ட போறேன். எனக்கு கலரிங் செட்டும் பெயிண்ட் செட்டும் வேணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்ட போறேன். அப்பா கிட்ட ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருக்கேன், அவர் வாங்கியே தர மாட்டேங்கிறாரு. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிறம்பிறை போலும் வித்தனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே இறைவா. இந்தாங்க, எல்லாரும் எடுத்துக்கோங்க.
இதுதான் நான் சொன்ன நியூ மாடல் விநாயகர். பாத்தீங்களா எவ்வளவு ஸ்டைலிஷா இருக்காருல?
ஆமா, ஸ்டைலிஷா இருக்காரு, அழகா இருக்காரு. இங்க பாரு, அதுவும் கோல்டன் கலர்ல இருக்காரு. கீழே வேற ஒரு விநாயகர் வச்சிருக்காங்களே, அதுவும் ரொம்ப அழகா இருக்கு.
ஒருவேளை இந்த விநாயகர்லாம் பிளாஸ்டிக்ல செஞ்சதா இருக்குமோ?
இல்ல இல்ல மிக்கி, விநாயகர் சதுர்த்தினாலே களிமண்ல செஞ்ச விநாயகர் வச்சுதான் சாமி கும்பிடுவாங்க. 3 நாள் முடிஞ்சதும் அதை கொண்டு போய் ஆத்துல கரைப்பாங்க. அதுக்கு பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, கலர் கலரா பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. அதுதான் இந்த மாதிரி அழகா லுக்கா இருக்கு.
அஜிதா சூப்பர்க்கா, உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு, நீங்க ரொம்ப அறிவாளி. பப்பு, இருந்தாலும் அவ உன் அளவுக்கு அறிவாளி இல்லடா. உன்ன மாதிரி கேள்வியெல்லாம் எங்களால கேட்க முடியாதுப்பா. சரி சரி, சண்டை போடாதீங்க, வாங்க சாமி கும்பிடலாம். லல்லிகா லல்லிகா, இங்க பாரு, இங்க யானை கூட இருக்கு. ஒரு அம்மா யானையும் ஒரு குட்டி யானையும் இருக்கு. அது அப்பா யானையும் குட்டி யானையுமா இருக்க கூடாதா? சபா, இந்த பப்பு அவ வேலை காட்ட ஆரம்பிச்சிட்டா. வாங்க வேகமா சாமி கும்பிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போலாம்.
சிங்கி பிங்கி பிங்கி, நீங்க எங்க வீட்டுக்கு வரலையா?
சீதா, ரொம்ப டயர்டா இருக்கு, ஈவினிங் வரைக்கும் காத்திருக்க முடியாது. நாங்க வீட்டுக்கு போறோம். வீட்ல இருந்து வந்து ரொம்ப நேரம் ஆச்சா, அம்மா எங்களை தேடுவாங்க, திட்டுவாங்க. இன்னொரு நாள் உங்க வீட்டுக்கு வர்றோம் அஜிதா, ஓகேவா?
என்ன மிக்கி இப்படி சொல்ற நீ? நீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு அம்மா உங்களுக்காக சேர்த்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருப்பாங்களே, நீங்க வரலாம் தானே?
ஆமா ஆமா, சங்கீதா மங்கிதா, வாங்க வாங்க, நம்ம வீட்டுல போய் இன்னும் நிறைய கொழுக்கட்டை சாப்பிடலாம். ஏய், அது சிங்கி மிங்கிடா, ஏண்டா எங்க பேரை இப்படி மாத்துற?
சரி சிங்கி மிங்கி பிங்கி, நாங்க வீட்டுக்கு போறோம், நீங்களும் வீட்டுக்கு போங்க. பாய்
பாய் அஜிதா விஜிதா, பாய் லல்லி பப்பு, பப்பு பாய்.
அம்மா அம்மா, நாங்க வந்துட்டோம்மா. எங்க இருக்கீங்க?
வந்துட்டீங்களா பிள்ளைங்களா? என்ன விநாயகர்லாம் நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்ததுமா, சூப்பரா இருந்தது. நாங்க நல்லா ஜாலியா சுத்தி பார்த்துட்டு வந்தோம்.
ஆமாக்கா ஆமா, நிறைய விநாயகர் இருந்ததா, நாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். சூப்பரா இருந்துச்சு.
பார்தா பப்பு, உனக்கே பிடிச்சிருந்துச்சா?
அப்பதான் கொழுக்கட்டையில கொடுத்தாங்களா, நாங்க வாங்கி சாப்பிட்டோம். நீங்க செஞ்சுட்டீங்களா கொழுக்கட்டை?
செஞ்சுட்டே பப்பு.
அம்மா அம்மா, அப்பா இன்னும் வரலையா?
வரலமா, வர்ற நேரம்தான். இங்க பாரு, அப்பா வந்துட்டாரு.
ஹாய் கண்ணுங்களா, எல்லாரும் என்ன பண்றீங்க?
அப்பா அப்பா வந்துட்டீங்களா? விநாயகர் எங்க? விநாயகர் எங்க?
போகும்போதே கடையில ஆர்டர் கொடுத்துட்டு தாமா போனேன், இன்னும் வரலையா?
இன்னும் வரலையேப்பா. அச்சோ, எப்பப்பா விநாயகர் வந்து நம்ம பூஜை பண்றது?
இருங்கம்மா, நான் போன் பண்ணி பாக்குறேன். ரோஜா, நீ போய் பலகாரத்தெல்லாம் எடுத்து வை.
சரிங்க.
ஹலோ, நான் எங்க தலத்தளபதி காலனில இருந்து ராஜா பேசுறேன். விநாயகர் ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருந்தேனே, இன்னும் வரலையே. ஓ, வந்துட்டு இருக்கீங்களா? சரிங்க, வேமா வாங்க. நல்ல நேரத்துல பூஜை பண்ணணும்ல, வேமா கொண்டு வாங்க. கண்ணுங்களா, விநாயகர் கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
இவங்க எப்ப கொண்டு வந்து நாம எப்ப பூஜை ஆரம்பிக்கிறது? போங்கப்பா, நீங்க இப்படித்தான் பண்ணுவீங்க.
கோச்சுக்காதீங்கம்மா. சரி இருங்க, அப்பா கை கால் மூஞ்சி கழுவிட்டு வந்துடுறேன்.
லலிதா லலிதா, இங்க பாரு, ஒரு வண்டி வருது.
அட ஆமா, இங்க பாருங்க, விநாயகர் வந்துட்டாரு.
ஐயா ஜாலி ஜாலி.
சார், நீங்க தான் ராஜாவா? இங்க தான் விநாயகர் கேட்டதா?
ஆமாப்பா, விநாயகரை பார்த்து பத்திரமா இறக்கி வைங்க.
சரிங்க சார். சார், வண்டிக்கு வாடகை கொடுங்க சார்.
என்னது வண்டிக்கு வாடகையா? ஏன்பா எல்லாத்துக்கும் சேர்த்து தப்பா அவங்க பில் போட்டாங்க, நீ கடையில போய் கேளு.
சரிங்க சார், வரேங்க சார்.
கண்ணுங்களா, விநாயகர் விநாயகர் கேட்டீங்களா? இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? விநாயகர் வந்தாச்சு. போங்க போங்க, எல்லாம் ரெடி பண்ணுங்க. விநாயகர் வைக்கிறதுக்கு இடத்த ரெடி பண்றேன் நான் முத போய், அப்புறம் நம்ம விநாயகரை வச்சு பூஜை பண்ணலாம். இந்த இடத்துல இருக்க வண்டியெல்லாம் மாத்திட்டா இங்கேயே வச்சு பூஜை பண்ணிடலாம். இந்த இடம் கொஞ்சம் பெருசாவும் இருக்கு, நம்ம எல்லாரும் நின்னு பூஜை பண்ற மாதிரி கரெக்டா இருக்கும். சரி, நான் வண்டியெல்லாம் நகர்த்துறேன். வண்டியெல்லாம் நகர்த்தியாச்சு. இனி விநாயகரை கொண்டு போய் வைக்க வேண்டியதுதான். விநாயகரையும் வச்சாச்சு. ரோஜா ரோஜா, பூஜைக்கு தேவையானதெல்லாம் கொண்டு வாமா. பூ பழம் எல்லாத்தையும் கொண்டு வாமா.
சரிங்க, இந்த வரேன்.
ஆமாஜி, இந்த ஏரியாலேயே பெரிய விநாயகர் இவர்தான். இந்த ஏரியால மட்டும் இல்ல, இந்த ஊர்லயே பெரிய விநாயகர் இவர்தான்.
விநாயகர் சதுர்த்தினாலே களிமண்ல செஞ்ச விநாயகர் வச்சுதான் சாமி கும்பிடுவாங்க. 3 நாள் முடிஞ்சதும் அதை கொண்டு போய் ஆத்துல கரைப்பாங்க.
லலிதா லலிதா, இங்க பாரு, ஒரு வண்டி வருது.
அட ஆமா, இங்க பாருங்க, விநாயகர் வந்துட்டாரு.
ஐயா ஜாலி ஜாலி.
சார், நீங்க தான் ராஜாவா? இங்க தான் விநாயகர் கேட்டதா?
ஆமாப்பா, விநாயகரை பார்த்து பத்திரமா இறக்கி வைங்க.
சரிங்க சார்.
என்ன பிள்ளைகளா, விநாயகர் வேணும் விநாயகர் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நம்ம வீட்டுக்கு தான் விநாயகர் வந்துட்டாரே. இந்த மாதிரி விநாயகர் நம்ம காலனியில எங்கேயாச்சும் பாத்தீங்களா?
இல்லம்மா, இந்த மாதிரி தேர்ல இருக்க விநாயகரை நாங்க எங்கேயுமே பார்க்கல. ஏமா, குதிரைங்க தானே தேரை இழுக்கும். இந்த விநாயகர் இருக்க தேரை எலிங்கெல்லாம் இழுக்குதே.
ஆமா ஜிதா, அதுவும் இந்த தேரை எலிதான் ஓட்டுது பாரு.
எலி இல்ல பப்பு, மூஞ்சுரு விநாயகரோட வாகனம்.
ஏன் ஜோஜாத்தா, விநாயகர் நம்மள மாதிரி பஸ் கார்ல எல்லாம் போக மாட்டாரா? அவரு எலி மேலதான் போவாரா?
இல்ல பப்பு, ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான விலங்கோ பறவையோ வாகனமா இருக்கும். அதனால விநாயகருக்கு இந்த மூஞ்சுரு எலிதான் வாகனம். ஆமா, உங்களுக்கு இந்த விநாயகரோட கதை தெரியுமா?
தெரியுமா, நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க தானே?
ஜோஜாத்தா ஜோஜாத்தா, விநாயகரோட கதை உங்களுக்கு தெரியாது, ப்ளீஸ் சொல்லுங்க.
பூ வச்சாச்சு, அடுத்த அருகம்புல்லும் வச்சாச்சு.
அம்மா அம்மா, உங்களுக்கு நான் ஏதாவது உதவி பண்ணாமா?
வேணாமா, நீங்க சமத்தா உட்கார்ந்துருங்க, அதுவே போதும். கடவுள் சிவனோட மனைவி பார்வதி தேவி தனக்கு பாதுகாவலனா இருக்க மஞ்சளாலே இந்த விநாயகரை படைச்சாங்களாம். விநாயகரை காவலுக்கு இருக்க சொல்லிட்டு குளிக்க போனாங்களாம். அந்த சமயம் பார்த்து சிவன் பார்வதி தேவிய பார்க்க வர தாய் சொல்ல மீறாத நம்ம விநாயகர் சிவனை உள்ளேயே விடலையாம். இதனால கோபமான சிவன் தன்னோட சூலாயுதத்தாலேயே விநாயகரோட தலையை வெட்டிட்டாராம்.
அச்சச்சோ, சாமி எல்லாரையும் காப்பாத்ததானே செய்யும். இந்த சாமி கெட்ட சாமியா?
பப்பு, அப்படிலாம் சொல்லக்கூடாது. கடவுள் எது செஞ்சாலும் அதுல ஒரு நல்லது இருக்கும். கதைய முழுசா கேளுங்க. இங்க பாருங்க அம்மா என்ன கொண்டு வந்திருக்கேன்னு. கொழக்கட்டை சுண்டல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
ஐ ஐ அத்தை, எனக்கு கொடுங்க.
இரு பப்பு, சாமி கும்பிட்டுட்டு நம்ம எல்லாரும் சாப்பிடலாம், சரியா?
சரிங்க அத்தை.
விநாயகரோட இந்த நிலையை பார்த்த பார்வதி தேவி நம்ம பப்பு மாதிரியே கடவுளே நீங்க இப்படி செய்யலாமான்னு கேட்டாங்களாம். உடனே சிவன் தன்னோட பூதகணங்களை அனுப்பி வடக்கு பக்கமா தூங்குற ஏதாவது உயிரினத்தோட தலையை கொண்டு வாங்கன்னு சொன்னாராம். அவங்க யானையோட தலையை கொண்டு வந்தாங்களாம். சிவன் அதை விநாயகருக்கு பொருத்தினாராம். அதோட இனி எல்லா கடவுள்களுக்கும் முழுமுதற் கடவுளா விநாயகர் இருப்பாரு, மக்கள் எந்த நல்ல காரியங்கள் செய்யும் போதும் விநாயகரை வணங்கிட்டு தான் தொடங்குவாங்கன்னு வரங்கள் கொடுத்தாராம். அப்படி விநாயகர் உருவான நாள் தான் விநாயகர் சதுர்த்தியா நம்ம கொண்டாடுறோம்.
ஜோஜாத்தா, அப்ப இன்னைக்கு விநாயகருக்கு ஹாப்பி பர்த்டேவா?
ஆமா பப்பு, அவருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை சுண்டல் இனிப்பெல்லாம் படைச்சு நம்ம வேண்டிக்கிறோம்.
எதுக்கு ஜோஜாத்தா சாமி விநாயகரோட தலையை வெட்டினாரு? பாவம்ல.
கஜகாசுரன் ஒரு அரக்கன் இருந்தானா. அவன் தேவர்களை ரொம்ப கொடுமைப்படுத்தினானா. அந்த அரக்கன் சிவனை நோக்கி தவம் இருந்து மனுஷனும் மிருகமும் சேர்ந்த உருவம் கொண்டவனாலதான் தன்னை அழிக்க முடியும், உலகத்துல இருக்க எந்த ஆயுதத்தாலையும் தன்னை கொல்லக்கூடாதுன்னு வரங்கள் வாங்கியிருந்தானா. அந்த கஜகாசுரனை அழிக்க மனுஷ உடலும் யானை முகமும் கொண்ட விநாயகர் தன்னோட வலது தந்தத்தை ஒடிச்சு கஜகாசுரனை அடக்கி அவனுக்கு புத்தி சொல்லி மூஞ்சுருவா மாத்தி தனக்கு வாகனமா வச்சுக்கிட்டாராம். இப்ப புரியுதா சிவன் எதுக்கு தலையை வெட்டினாரு, யானை முகத்தை பொருத்தினாருன்னு?
ஜோஜாத்தா ஜோஜாத்தா, விநாயகரோட கதை சூப்பரா இருந்துச்சு.
சாமிக்கு பூஜை பண்ண ரெடி பண்ணிட்டீங்க போல. சாமிக்கு இவ்ளோ நைவேத்தியமா பண்ணி வச்சிருக்கீங்க. Super super. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிடலாம் எல்லாரும்.
ஆமா மாமா, வாங்க வாங்க, நாங்களும் அதுக்கு தான் ரெடியா இருக்கோம்.
ஏங்க அந்த சூடத்தை பொருத்தி வைங்க, அப்படியே அந்த விளக்கையும் பொருத்தி வைங்க.
சாமிக்கு சூடத்தை அப்படியே எடுத்து காட்டுங்க.
டேய் பப்பு, உனக்கு விநாயகர் பாட்டு தெரியுமா? ஒரு விநாயகர் பாட்டு பாடு பாப்போம்.
வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேதரகா.
டேய், நான் சினிமா பாட்டு பாட சொல்லலடா, சாமிக்கு பாட்டு பாடு. சரி, இப்ப நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன், நீ அதே மாதிரி பாடுறியா?
செடிக்கா பாடுவேக்கா.
பாலும் தெளிதேனும்
பாலும் திருத்தேனும்
பாகும் பருப்பும்
பாகும் பருப்பும்
இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன்.
இவனாலும் கலந்ததற்கு நான் தருவேன்.
கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே,
கோதஞ்சை துங்க கதிமுகத்து தூமனே,
நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றுந்தா.
நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றுந்தா.
பப்புக்கண்ணா சூப்பரா நீ பாட்டு பாடி இருக்க.
Thank you அத்தை. அத்தை அத்தை, எனக்கு எப்ப கொழுக்கட்டை தர போறீங்க?
வாங்க, நான் எல்லாருக்கும் கொழுக்கட்டை எல்லாம் வச்சு தரேன், வாங்க.
இன்னைக்கு அத்தை நிறைய செஞ்சிருக்காங்க, நான் நல்லா சாப்பிடுவேனே.
ஃபர்ஸ்ட் பப்பு உனக்கு தான், வா வாங்கிக்கோ.
அத்தை அத்தை, கொழுக்கட்டை ரொம்ப நல்லா இருக்குதா, சூப்பரா இருக்கு.
அஜிதா விஜிதா நீங்களும் எடுத்துக்கோங்க.
அம்மா, கொழுக்கட்டை ரொம்ப நல்லா இருக்குமா.
லல்லி நீயும் சாப்பிடு.
நல்லா இருக்குதா.
எல்லாரும் சாமி கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டீங்களா? என்ன வேண்டிக்கிட்டீங்க?
அம்மா, நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும்னு வேண்டிக்கிட்டேம்மா.
பப்பு நீ என்னடா வேண்டிக்கிட்ட?
அத்தை அத்தை, எனக்கு நிறைய கொழுக்கட்டை வேணும்னு வேண்டிக்கிட்டேன்.
சாமி கிட்ட இதெல்லாமா கேட்பாங்க? அதான் கொழுக்கட்டை நிறைய இருக்குல்ல, நான் நல்லா படிக்கணும் அப்படின்னா நீ சாமி கிட்ட வேண்டிக்கணும், சரியா?
சரிங்கத்தா, நானும் நல்ல படிப்பு வரணும்னு வேண்டிக்கிட்டேன்.
லல்லிமா நீ என்ன வேண்டிக்கிட்ட?
நான் நல்லா படிக்கணும்னு வேண்டிக்கிட்டேன்.
சூப்பர் லல்லிமா. பப்பு நீ உங்க அக்காவை பத்தி எல்லாமே பழகிக்கோ, சரியா?
சரிங்கத்தா.
ஆமா, உன் ஃப்ரெண்ட் சிங்கி மிங்கி பிங்கி எங்க?
அவங்க டயர்டா இருக்குன்னு வரலன்னு சொல்லிட்டாங்கம்மா.
சரி சரி, அவங்க வரலைன்னா என்ன, நான் உனக்கு எல்லா பலகாரத்திலயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு தரேன், நீ அதை சிங்கி வீட்டுல கொண்டு போய் கொடுத்துடுறியா அஜிதா?
சரிங்கம்மா.
அத்தை அத்தை, எனக்கு ஒரு டவுட்.
என்ன பப்பு, உனக்கு என்ன டவுட்டு?
அத்தை, நம்ம சாமிக்கு இவ்வளவு பலகாரம் வச்சிருக்கோம்ல, அதெல்லாம் விநாயகரே வந்து சாப்பிடுவாரா?
உனக்கு நல்ல டவுட் வந்திருக்கு பப்பு. விநாயகரும் சாப்பிடுவாரு, வாங்க நாமளும் சாப்பிடலாம்.
விநாயகர் சாப்பிடுவாரா? எப்ப வந்து சாப்பிடுவாரு?
நைட்டு நம்ம எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் வந்து சாப்பிடுவாரு.
ஓ அப்படியா? நைட்டு நம்ம எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் வந்து சாப்பிடுவாரா? ஏன் இப்ப வந்து சாப்பிட மாட்டாரா? டேய் பப்பு, கொஞ்சம் வாய் மூடுறா, தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்க.
லல்லிமா, தம்பி அப்படிலாம் சொல்லக்கூடாது. பப்புக்குண்ணா, ஃபர்ஸ்ட் நீ சாப்பிடு, அதுக்கப்புறம் நீ வர்ற டவுட்லாம் கேளு. அத்தை உனக்கு எல்லா டவுட்டையும் கிளியர் பண்றேன், சரியா?
சரிங்க.
தொடர்ந்து எங்களோட வீடியோ பார்க்கணுமா? அப்போ எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் எங்களோட வீடியோவை அனுப்பி பார்க்க சொல்லுங்க. உங்க எல்லாருக்கும் எங்க விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். டாடா, பாய்.